அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். இன்றைய முக்கிய செய்திகள், முக்கிய தகவலை பார்க்க இருக்கின்றோம். அதில் முக்கியமான செய்தி, ஜாபர் பாலத்தில் நடந்த ஒரு முக்கியமான பாதுகாப்பு வேட்டைகளை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஷேக் ஜாபர் அல் அஹ்மத் அல் சபா பாலத்தின் மிக மரபிலான சாலை பாதுகாப்பு பிரச்சாரத்தை நடத்தியது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 16 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. மேலும் 43 வாகனங்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா குவைத்துக்குள்ள அனைத்து பகுதிகளிலும் இன்றைக்கி பாதுகாப்பு வேட்டைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது மூலியமாக தெரிய வரும் அப்படிங்கிறது முக்கியமான செய்தி. ஏன்னா இந்த இடத்துக்கு அதிகமாக மக்கள் செல்ல மாட்டார்கள் என்ற நினைப்பில் சில பேர் சில குற்றங்களை செய்யக்கூடும். அந்த விஷயத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா குவைத்தினுடைய உள்துறை அமைச்சக அதிகாரி போதைப்பொருள் மற்றும் துப்பாக்கி மற்றும் வெடிமருந்துகளுடன் பிடிபட்டார். இது உண்மையிலேயே பெரிய ஒரு பிரச்சனை. என்னைக்கு அதாவது அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க எதுவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்யக்கூடியவங்க இப்படி கைது செய்கிறது ஒரு முக்கியமான செய்தி. அடுத்தது வந்து குவைத்தினுடைய அக்டோபர் 30ஆம் தேதி புதிய ஓடுபாதை மற்றும் கட்டுப்பாட்டு கோபுரம் திறக்கப்பட உள்ளது. புதிய ஏர்போர்ட்டில் வந்து இன்றைக்கி எல்லா விதமான வசதிகளோட பல நாட்டுகளோட போட்டி போடும் வண்ணமாக இன்றைக்கி விஞ்ஞானத்தை வடிவமைத்து குவைத் ஏர்போர்ட் வந்து செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காட்சிகளை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த காட்சிகள் எல்லாம் நம்மளுடைய இன்ஷால்லா கூடிய விரைவில் அக்டோபர் மாதம் திறக்க இருக்கிறார்கள். நாங்கள் சொன்ன செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மீண்டும் நாளை பொழுது நற்செய்தியோடு தொடர்பு கொள்ளும் வரை உடனே விடைபெறுவது நான் உங்கள் அன்பு தோழன்.